அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு தம்பிக்கு வந்துட்டு prank பண்ணலாமா, prank video எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அகி தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணி ஆரம்பித்தது. அது ஃப்ராங்காக பண்ண முடியல. பாருங்க என்ன நடக்குதுன்னு. தூங்குற பையனெல்லாம் சிரிக்குது, சிரிக்கக்கூடாதே. அந்த ரெண்டு பல்லுக்கு அடிடா. அந்த பக்கம் கண்ணுக்கு பொட்டியா? அழகா மேக்கப் ஆயிட்டு இருக்கு.
இதுக்கு தாரை எடுத்து பூசி விட்டுறல.
தம்பி வேண்டாம் தம்பி.
மங்கி தானே
அங்க
இது. இங்கெல்லாம் சைடு ஏதாச்சும் ஒன்று.
தம்பி அசிங்கம் பண்ணாத தம்பி, அழகா பண்ணு தம்பி.
எங்க ஈ
என்ன டோரிமோனா? ஹட்டோரி ஹட்டோரி.
அதான் அதான் அதுக்கு
டே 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 டே.
வாய ஒன்று பழவேன். இப்படி ஆ இப்படி வச்சு.
இந்த பக்கம் மேக்கப் ஓகே தம்பி. சந்தோஷம். லிப்டிக் போடலாம் இப்போ. லிப்ஸ்டிக்கு மேக்கப்பில் நீ அடுத்தது ஐ ஷேடோ. ஐ ஷேடோ கூட ஆகி eye shadow, pink colour eye shadow போட்டாச்சு. பகி உன்னோட முகத்தை பார்க்கலாமா? அழகான மேக்கப்பை.
அவன் கண்ணால விட்டானே.
கண்ணாடி கொடு தம்பி. தம்பி கண்ணாடி எங்க? எந்திரிச்சுக்கோர் அகி. அகி எந்திரிச்சுக்கோரு. இங்க அகி காட்டு, திரும்பிக்க. இங்க காட்டு. அகி இங்க காட்டு திரும்ப.
இங்க அகி, இங்க பாரு, ஏ மூஞ்சி எப்படி இருக்குது கண்ணாடியில?
ஏமா கேவலமா இருக்கு.
கேவலமா இருக்குதா?
எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, எங்க prank பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காம தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம். Malathi busy mom YouTube channel.